அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி, காலி இடமாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கடம்பூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கடம்பூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. போர்வெல் இருக்குது இந்த இடத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் பாதை வசதியும் இருக்குது. பக்கத்தில் இந்த இடத்துக்கு பக்கத்தில் குடியிருப்புகளும் வந்துட்டு நிறைய இருக்குது. மொத்தமாக அஞ்சே கால் ஏக்கர் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. கடம்பூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.